vadamadurai சவுந்தரராஜ பெருமாள் கோவில் ஆடித்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வடமதுரையில் உள்ள சவுந்தரராஜ பெருமாள் கோவில் ஆடித்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி காலை 10 மணியளவில் விஸ்வக்சேனருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கருடாழ்வார் படம் வடமதுரை நகரின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு சன்னதியை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கொடிமரம் அருகில் அமர்ந்தார். அதன் பின்னர் புண்ணியாவாசனம், கலச பூஜை, சோட உபச்சார பூஜைகள் செய்யப்பட்டு கொடிமரத்தில் திருக்கொடி ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று இரவு 9 மணி அளவில் அனுமார் வாகனத்தில் பெருமாள் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். ஆடி திருவிழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி வரை பல்வேறு மண்டகப்படிதாரர்களின் கலை நிகழ்ச்சிகளோடு ஒவ்வொரு நாளும் சிம்மம், கருடன், சேசன், யானை, குதிரை உள்ளிட்ட வாகனங்களில் பெருமாள் வீதி உலா நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஆடி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான திருக்கல்யாணம் ஆகஸ்ட் 7ஆம் தேதியும், தேரோட்டம் 9ஆம் தேதியும், வசந்தம் முத்து பல்லாக்கு 11ஆம் தேதியும் நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் தக்கார் தங்கலதா, செயல் அலுவலர் முத்துலட்சுமி மற்றும் ஊர் பொதுமக்கள் மேற்கொண்டு வருகின்றனர்.
శ్రీ వేదవ్యాసో భగవాன் ரிஷி அனுஷ்டு.